கடகராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது பகவான் அடுத்து உங்களுடைய இடத்துல சனியும் முதற் பகுதியில இருக்கிறாங்க மாதத்தின் முற்பகுதியில பிற்பகுதியில அப்படியே உங்களுக்கு சூரியன் ஆகப்பட்டவர் பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறாரு சனியும் அஷ்டம சனி முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது மார்ச் முப்பதாம் தேதி சனி பகவான் விலகுறாரு அப்படின்னா உங்களுக்கு முப்பதாம் தேதியில இருந்து தான் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது இந்த மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள் வரும் அதுல வரும்பதி சந்திரன் போது இந்த மாதத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல ஆரம்ப காலத்துல அந்த சந்திரனாகப்பட்டவர் வளர்புரை சந்திரனாக தான் இருக்கிறார் அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்ரன் ராகு இந்த கிரகங்கள் மூன்றும் சேர்ந்து இருந்தாலும் மாதத்தின் சூரியனும் இணையம் இருக்கக்கூடிய மாதமாக தான் பாக்யஸ்தானத்திலே பாத்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் நல்ல ஒரு வலுவாக இருக்கும் போது கடகராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு நன்மைகள் உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது கடன் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் மாதத்தின் முற்பகுதியில சின்ன சின்ன ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் அடுத்து பாத்தீங்கன்னா மனநிலைய சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக சில ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த சூரியன் குடும்ப ஸ்தானாதிபதி இந்த சந்திரனுக்கு அடுத்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு எதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி நம்ம இந்த ப்ரடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னா பொதுவான ஒரு பலன்களை சொல்லும்போது அந்த மாத கிரகமான அந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் சொல்லுவோம் ஏன்னா சூரியன் வந்து இரண்டாம் அதிபதியாகப்பட்ட அந்த தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி மாதத்தின் முற்பகுதியில எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் மாதத்தின் பிற்பகுதியில அந்த ஒன்பதாம் இடமான அந்த பாக்யஸ்தான சஞ்சரிக்கும் போது பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் மாதம் எடுத்த உடனேயே எல்லாமே உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்துடுமா இல்ல வேலைவாய்ப்பு கிடைச்சிடுமா மார்ச் மாதத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது மாதத்தின் பிற்பகுதியில தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்சேஷன் வரும் இந்த மாதம் ஆனா முக்கியமா நீண்ட கால பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு தீர்வு மாதமாக தான் இருக்க போகுது ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல ரொம்ப நாளா வேலை கிடைக்கல ரொம்ப நாளா எனக்கு இருக்கு கடன் பிரச்சனைகள் ஒரு ஆறு மாத காலத்துக்கு மேலாக என்னால தாங்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இப்படின்ற இருக்கக்கூடிய இந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துல தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக அடைஞ்சிட்டாரு அதனால முழுவதுமாக தொழிலில் இருந்து லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மார்ச் மாதத்துல கடகராசி என்பர்கள் நீங்க போகக்கூடிய வேலையில முதல் பாதி நான் சொல் இந்த பலன்ல திரும்ப திரும்ப சொல்றது முதல் பகுதி அதாவது நீங்க போய் சேர்ந்த உடனே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்றாற் போல மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்துரும் அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு மார்ச் மாதத்துல பிரச்சனைகள் இருக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில பிரிவுகள் ஏற்கனவே இருக்கு ஏற்கனவே நாங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம் எங்களுக்கு விவாகரத்து கிடைக்கணும் ஏன்னா ஏழாம் வீட்டு அதிகம் அதிபதி அங்க எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த ரெண்டு வருடங்களாக குடும்பத்துல கணவன் மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்றது அந்த ஒரு உறுதியாக இருந்தது இந்த மாதத்துல அதற்குண்டான தீர்வுகள் அதான் சொல்லிட்டேன் முதல்ல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம் அதனால கணவன் மனைவி கிடையே இருக்கின்ற விவாகரத்து வழக்குகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரஷரா இருந்திருப்பீங்க கடந்த ரெண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரைஸ்டா அதாவது வேலையை பார்க்கறதா வீட்டை பார்க்கறதா வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கறதா அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளின் நலனை பார்க்கறதா இப்படி அடுக்கடுக்காக அவங்களுடைய அதிகரிச்சு கொண்டே இருக்கும் அதுல எல்லாம் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன செய்ய போறாரு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பாக்கும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து கர்ம அந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல அதனால சொத்துக்கள் மூலமாக இருந்த எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் யாராவது தேவையில்லாத வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து பிரச்சனைகள் இருந்து வெளியில வர முடியாம இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதுல ஒரு மேலும் கெடுபடியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு யார் யாருக்கெல்லாம் வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் ஏதாவது வழக்குகள் இருந்தது உங்க மேல கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுல கொஞ்சம் மேலும் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா விடுங்க ஏன்னா சில பேருக்கு ஒரு சில கெடுபிடிகள் இருக்கும் எனக்கு இந்த மாசத்துக்குள்ள அந்த வழக்குகள் இருந்து வெளியில வந்தாதான் நான் அடுத்து ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியா எல்லாம் கெடுபிடிகள் இருக்கும் அதனால அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இந்த மாசம் முடிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு அதைதான் இந்த செவ்வாயின்றவர் விரயஸ்தானத்துல விரய செலவுகள் நிறைய இருக்கும் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் அதிகமா இருக்கும் ஏதாவது வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீடை விற்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மா மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரப்போகுது இந்த கடனை அடைக்க முடியும் என்பர்களுக்கு வரப்போகுது குழப்பங்கள் ஏற்படுமா என்னால அடுத்து வீடே வாங்க முடியாம போயிடக்கூடாதே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் வேண்டாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏன்னா ஏற்கனவே அதிகப்படியான ஒரு குழப்பத்துல ரெண்டு வருஷத்துல இருக்கிறீங்க இப்போ ஒரு தருணத்துல சில இழப்புகள் இருந்தா கூட அது அது பெரிய பாதிக்காது ஒரு நகர்வை நோக்கி ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நகர்வா தான் இருக்குமே என்பர்களுக்கு வெளிநாடு வேலையில இருக்கிறவங்க இந்த மார்ச் மாதத்துல மிக பெரிய அளவுல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த வேலையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல் வரும் ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் கடகராசி என்பது நண்பர்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு பதினோராம் இடத்துல இருந்தா கூட சின்ன சின்ன அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கொடுக்கும் அதனால வேலையில இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அவ பெயர்கள் கெட்ட பெயர்கள் ஏதாவது ஒரு யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்க உங்க மேல பழிய போடக்கூடிய ஒரு தருணம் வரும் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது இந்த கடகராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல பேங்கிங் சம்பந்தப்பட்ட பினான்ஸ் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான கன்சல்டன்சி உத்தியோகம் பண்றவங்க உங்களுடைய வேலையில மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் வெளிநாடு வாழ் மக்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு மாத காலத்திற்கு அதை ஒத்தி போடுங்க அதுக்கப்புறம் அதற்குண்டான முடிவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி சுயஜாத பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்